Hi viewers, welcome to the Delta Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொண்டக்கடலை குருமா. இதுக்கு எப்படி செய்யணுங்கிறத நான் இப்போயே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை நம்ம அவிச்சு வேக வச்சு வச்சுருக்கோம் இந்த கிண்ணத்தில். அதுக்கு நம்ம இப்போ ஒரு ஃபைன் பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அதுக்கு தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி, பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஃபோர் ஸ்பூன்ஸ் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு மூணுத்தையும் நாலுத்தையுமே போட்டு நீங்கள் கொஞ்சம் வதக்கிக்கணும். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை ரெண்டு வெங்காயம் போட்டுக்கணும். இது கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேணாம். கொஞ்சமாக தீயை வச்சுக்கிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நீங்கள் வதக்கணும். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்த பிறகு நம்ம இப்போ தக்காளி பழம் ரெண்டை ஆட் பண்ணிக்க போகிறோம். இதுவும் நல்லா தோல் சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்குனா போதும். ரொம்ப பேஸ்ட்டாலாம் வதக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக வதக்கிக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கடைசியாக பார்த்துக்கிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். நம்ம முன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதில் இதில் தூக்கி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு எல்லாம் வதங்கின பிறகு இந்த மாதிரி இருக்கணும். இதில் நம்ம இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோன்னா கொஞ்சம் டர்மரிக் பவுடர் ஆஃப் ஸ்பூன் போதும். Half spoon turmeric powder add பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, கருகிடக்கூடாது. அடுத்தது கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம், அது ஒரு ஸ்பூன். எல்லாத்தையுமே நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆயில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக ஊற்றிக்கோங்க. அடுத்தது நம்ம ஒரு கிளாஸ் இப்போ வாட்டர் சேர்க்க போகிறோம். அதில் நல்லா வாட்டர் சேர்த்த பிறகு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ அவிச்சு வச்ச கொண்டக்கடலையை ஆட் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. மினிமம் இதில் ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் கிட்ட சாப்பிட்லாம். நீங்கள் உப்பு போட்டு கொண்டக்கடலையை அவிச்ச வாசி இதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கீங்க. கடைசியாக நம்ம உப்பு வேணுமாங்கிறத பார்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணோம்ல, அந்த இப்போது பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த பேஸ்ட்டை போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கி சேர்த்துக்க போகிறோம்.
நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ட்ரை ஆக்கிக்கோங்க. இல்லை எனக்கு தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கடைசியாக உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதித்து வரும்போதே நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் அதிகமான தீ வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இப்போ குருமா திக்கானா போதும். உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் தீயில் வச்சுக்கிட்டு ட்ரை ஆக்கிக்கோங்க. இப்போ நீங்கள் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி இறக்க வேண்டியதுதான். உப்பு கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன இதில் டவுட்ஸ் இருக்கோ இல்லை ஏதாச்சும் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஆட் பண்ண எல்லா ஐட்டமுமே எங்கள் வீட்டிலே செஞ்சது தான். எங்கள் வீட்டில் எல்லா பொருளுமே நாங்களே தான் செஞ்சுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும், மிளகாத்தூள் வேணும், இல்லை தனியாத்தூள் வேணும், இல்லை ரசப்பொடி வேணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுக்குறோம், அதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ஹோம் டெலிவரி பண்ணுறோம். Thank you for வாட்சிங் the Delta Kitchen. Thank you so much.